என் தங்கப்பிள்ளையே, எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, இன்று இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை எந்த விதமான சஞ்சலமும் இன்றி நீ கேட்டுவிடு. நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தியை நாளைய திங்கள் கிழமையின் விடியலில் ஒருவர் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறார். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு நின்ற காரியம் ஒன்று இவரால் நடக்கப் போகிறது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்துவிட்டு உனக்கு நடக்கப் போகும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் பொழுது இதையெல்லாமும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத சில விஷயங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது கூட நமக்குள் தோன்றுகின்ற சில எண்ணங்கள் நம்மை வேதனைப்படுத்தும். ஆனால் இதை எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் அது போதும். உனக்கு என்னாலும் சந்தோஷம் நிறைவாக உன்னை தேடி வரும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த வராகி சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நீ விரும்புகின்ற வெற்றி என்பது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எந்த நேரமும் உனக்கான நன்மைகள் உன்னை தொடரும் அல்லவா? இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக சந்தோஷமாக மீட்டெடுக்க வேண்டும் அல்லவா? அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததை எல்லாமும் நான் உனக்கு நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் நாளைய திங்கள் கிழமையின் விடியல், வாரத்தின் தொடக்க நாள். சில நாட்களாக உனக்குள் இருந்த ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு முடிவு பிறக்கக்கூடிய நாள். மனதில் எப்பொழுதும் ஏதோ ஒன்று ரணமாகவே இருந்து உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருந்ததல்லவா? அது எல்லாமும் நாளை உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக போகிறது. உன்னுடைய மனது லேசாக மாறிவிட்டாலே உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உன்னால் சட்டென்று எதிர்கொண்டு விட முடியும். நடப்பதையெல்லாம் உன் வசமாக்கி விட முடியும். காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சரியான ஒன்றை தவறான பாதையில் தேடுவதை விட தவறான பாதையில் செல்லாமல் அது நமக்கு கிடைத்தால் போதும். அப்படி கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று சொல்லித்தான் நீ விலகி இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
நல்ல நேரம் என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகளில் இந்த வராகி நான் வருவதுதான் உனக்கான நல்ல நேரம் என்று நான் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றேன். நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள்தான் உனக்கான அதிர்ஷ்ட நேரம் என்று நான் முழுக்க முழுக்க உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எந்த தருணத்தை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். வராகியானவள் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நொடிப்பொழுதுகள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக இது நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கினால் அது போதும். என்ன இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நல்லதொரு திருப்பமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகியானவள் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டாலும் அவை அத்தனையையும் உன்னோடு நின்று உனக்கு சரியாகவே நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாதது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உருவாக்கிய இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து நீ இனிமேலும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து வரும் வெற்றி உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னால் முடியும் என்ற அந்த நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்த நிலையை நோக்கி உன்னை பயணிக்கச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுதுகள் இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்ல வேண்டிய காலங்கள் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி நடப்பதையெல்லாம் எண்ணி கலங்காமல் திங்கள் கிழமையின் விடியலில் உன் வாழ்க்கையில் அப்படி என்ன பேரதிர்ஷ்டம் நடக்கப் போகிறது, அதுவும் யாரால் நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். ஒரு நல்லது உனக்கு நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக மிக பெரிய பெரிய தடங்கல்கள் உனக்கு உருவாகும். தடைகற்கள் ஒவ்வொன்றும் உனக்கு உருவாகி உன்னை இந்த வாழ்க்கையில் அதிகமாக வேதனைப்படுத்தும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் உன்னை சோதனைக்கு ஆளாக்கும். தெளிவில்லாத ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய கஷ்டத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது எந்த நேரமும் நமக்கு நாம் விரும்பியது போல இவ்வொன்றும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. நடக்காதோ கிடைக்காதோ என்று சொல்லி பதறுவதனால்தான், நம் மீதே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போவதனால்தான் இந்த வாழ்க்கை தருவது கூட உனக்கு முழுமையடையாமல் இருந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. நான் சொல்லச் சொல்ல உனக்கு எல்லாமுமே நல்லதாக நடக்கும் என்பதனை நீ விரைவாக கண்டுகொள்வாய். தேவையில்லாத விஷயங்களை என் பிள்ளை நீ யோசித்து உன்னுடைய நல்ல நேரத்தை கைவிட்டதும் போதும், நீ தொலைத்ததும் போதும். இனி உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியான புரிதலோடு நீ எல்லாவற்றையும் நிலையாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு தெரியட்டும். நான் வருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு வாழட்டும். அது போதுமே. வேறு எதை எதையும் நினைத்தும் என் குழந்தை நீ கலங்கிட வேண்டாம். எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திட வேண்டாம். இன்றோடு உனக்காக உன் தாய் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் இனிமேலும் என் பிள்ளை நீ தொலைத்து கொண்டிருக்காமல் நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் அதிசயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் எதை எதையோ தேடி உனக்குள் எதை எதையோ கொண்டு வந்து நிறுத்தும் இந்த நேரங்கள் என் பிள்ளை நீ எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லா விஷயங்களையும் கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் நடத்துவது இனிமேல் உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கிறதோ என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு எந்த விஷயத்தை எல்லாம் இது நடத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள், அது போதும். சரியென்றும் தவறென்றும் இங்கு எதையுமே யோசித்து இனிமேல் வருந்த ஒன்றுமில்லை. உனக்கு நடப்பது எல்லாமுமே சரிதான். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஏனென்றால் எதுவானாலும் சரி, அது ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று அது உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடப்பது இல்லை. காரணத்தோடு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி தேடி நான் வருவது எப்பொழுதும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மனசாட்சியை தாண்டி என் பிள்ளை சென்றுவிடக் கூடாதல்லவா? மற்றவர்களின் பேச்சை கேட்டு, குறிப்பாக தீயவர்களின் பேச்சை கேட்டு எந்த தவறான பாதையிலும் என் பிள்ளை பயணித்து விடக்கூடாதல்லவா? அப்படி நீ பயணிக்க நினைத்தால், அப்படி நீ பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று உன் வாழ்க்கையில் உருவானது என்றால் நீயாகவே தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீயே தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொண்டு சரியாக ஒவ்வொன்றையும் நீ வழிநடத்தி கொண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் போல உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த தெய்வமும் உன்னோடு உடனிருக்கும் பொழுது எனக்கும் நீ மரியாதை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய தாயானவள் காட்டுகின்ற அன்பிற்கும் நிச்சயமாக நீ மரியாதை கொடுக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளை எப்பொழுதும் தவறான பாதையில் பயணிக்காது என்ற நம்பிக்கையில் தானே நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படியே தவறான பாதையில் நீ செல்ல நினைத்தாலும் என்னுடைய அன்பு, இந்த தாய் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறாள் என்று நீ நினைக்கின்ற அந்த அன்பு நிச்சயமாக உன்னை தவறான பாதையில் செல்ல விடாது என்ற ஒரு எண்ணத்தினால் தானே உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். சரியான ஒரு அன்பை நான் உனக்கென தேடி தேடி தரக்கூடிய இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனையும் நீ நம்பத்தான் வேண்டும். வராகி சொல்லும் சொல்லில் உன் வாழ்க்கை அழகாக மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நாம் கடந்து வந்த பாதைகள், நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள், உன்னை பார்த்து ஏளனம் செய்யும் சில மனிதர்கள், உடனிருந்து கொண்டே துரோகம் செய்யும் சில மனிதர்கள் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையை உன்னுடைய வாழ்க்கையில் தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதனை மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் உடன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான தருணங்கள் உன்னை நிச்சயமாக சூழ்ந்து வந்து வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்குமான நேரங்கள் உனக்கு நல் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத நேரம் எல்லாம் நாம் யோசிப்பது ஒவ்வொன்றும் நீயே சிந்தித்து பார். உன்னை தவறான பாதையில் அல்லவா அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. அதே நேரம் சற்று பொறுமையோடு சரியான நேரத்தில் நீ யோசிக்கும் விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. கோபப்படுவதனால் இங்கு கெட்டதுதான் நடக்கும். கோபப்படுவதனால் இங்கு யாருக்கும் நல்லது நடந்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால் கோபத்தை உள்ளடக்கி பொறுமையை கையில் எடுத்து எப்பொழுதும் மன நிம்மதியோடு இருந்து விட்டாலே போதும். உனக்கானது என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை மறக்காதே.
இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலங்களில் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலம் இந்த தாய் உன்னை கைவிட்டதை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான எண்ணங்களும் சரியான புரிதல்களும் உனக்குள் இருக்கும் இந்த காலத்தில் நீ எதை எதையும் நினைத்து இனிமேல் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி எப்பொழுதும் என் பிள்ளை சந்தோஷப்பட்டு கொண்டே நீ இருக்க வேண்டும். இந்த காலம் உனக்கு அத்தனைக்குமான பதிலையும் நிச்சயமாகச் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு பேரதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனி எதையுமே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றிலும் சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும் பொழுது என் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை யாரென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கான உணர்வுகளை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும் என்பதனை மறக்காதே. மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு நீ எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். மனதில் இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டிவிட வேண்டுமே தவிர மனதிற்குள் ஒன்றும் வெளி ஒன்றும் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்றால் மற்றவர்களை மட்டும் எப்படி உன்னால் நம்ப முடிகிறது? எல்லோரும் அப்படித்தானே இருப்பார்கள். நீ உன்னை மட்டுமே புத்திசாலி என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்யாதே. அவர்கள் உன்னை விட அதி புத்திசாலியாக இருப்பார்கள் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் என் குழந்தை சரியான விஷயங்களை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்களும் பொழுதுகளும் உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த வராகியானவள் உன்னோடு இருந்து உனக்கு செய்யும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் உனக்கான பலனை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு வெற்றியின் பாதையில் செல்லக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கான தருணங்களும் நெருங்கிவிட்டது. நாளைய விடியல் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக வந்து உதவி செய்யக்கூடியது யார் தெரியுமா? நீதான். உன்னுடைய மனசாட்சி தான், உன்னுடைய நல்ல எண்ணங்கள் தான், உன்னுடைய சுறுசுறுப்பான செயல்பாடுகள் தான், உன்னுடைய நம்பிக்கை தான், உன்னுடைய உழைப்பு தான், உன்னுடைய முயற்சி தான். இவை அத்தனையிலும் உனக்குள் தான் இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. இவை எல்லாமும் உனக்குள்ளிருந்து உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவாக உணர்ந்து வழி நடத்தினால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதை எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் இந்த வராகி நான் சொல்ல சொல்ல உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். எல்லா நேரமும் உனக்கு எல்லாமுமே இனி எந்த நேரத்திலுமே சரியாக நடந்துவிடும் பட்சத்தில் இவை அத்தனையிலும் இந்த தாயை தேடி நீ வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை உனக்கே தெளிவுபடுத்தும். உன்னை அறியாமலேயே என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பாய். உன்னை அறியாமலேயே என்னை நீ அழைத்து கொண்டிருப்பாய். இப்படியாக பல விஷயங்களை நீ செய்து கொண்டு இந்த தாயின் அருமை என்னவென்று நீ புரிந்து கொண்டிடுவாய். இதுபோலத்தான் உனக்கு இனி வரக்கூடிய காலங்களிலும் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. நீ விரும்பியது போல உனக்கு வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நம்பு. தேவையில்லாத எண்ணங்களோடு எதையும் செய்யாதே. தெளிவான சிந்தனைகளோடு நீ எப்பொழுதும் முன்னேறத் தொடங்கு. உன்னுடைய வெற்றிக்கு நான் உறுதுணையாக நிற்பேன் என்பதனை மறக்காதே. உன்னை வழிநடத்த நான் வருவேன் என்பதனை மறக்காதே. காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். நடக்கும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. காலம் பதிலை கொடுக்கும் நேரம் வெற்றியும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் நின்று தோல்வியை தழுவியதாக நினைத்து கலங்கினாயோ அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நாளை தெய்வத்தின் துணை கொண்டு உன்னுடைய நல் மனநிலையை கொண்டு நீ நிலைநாட்டப் போகிறாய் என்பதனை மறக்காதே. உன்னால் முடியும், எதையும் உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் நினைத்த காரியத்தில் வெற்றியை உன்னால் பெற முடியும் என்பதுதானே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு எதையும் நீ செய்ய தொடங்கிவிட்டால் அது போதும். அந்த எண்ணங்களோடு எதையும் நீ பெற தொடங்கிவிட்டால் அது போதும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த பாடங்கள் அத்தனையும் இனி உனக்கான நேரத்தை என்னவென்று நிச்சயமாக தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த நேரமும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள். எந்த நிலையிலும் நாம் நம்பிக்கையோடு இருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இருந்தாலே அது போதுமல்லவா? இந்த தெய்வம் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான வெற்றியோடு உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அம்மாவின் அன்பு அதைத்தான் உனக்கு எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. வராகியினுடைய அன்பினால் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. யார் நினைத்தாலும் நினைக்கவில்லை என்றாலும் நான் நினைப்பேன் என்றும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நான் நினைப்பேன் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக. என் குழந்தைக்கு நல்லது நடக்கும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நன்மைகள் உன்னை தொடரும் வரை நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி வெற்றி பொழுதை உனக்கு தர துணிந்து விட்டேன். திங்கள் கிழமையின் விடியலில் உன்னுடைய நல்ல எண்ணங்களாலும் உன்னுடைய நல்ல சிந்தனைகளாலும் நீ விரும்பிய காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்து உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான வெற்றியை நீ பெற்றுவிட்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நன்மைகளை நடத்தி தரும் பொழுது இனி எங்கும் நீ கலங்காதீர். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.